Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி பூர்ண கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, பூர்ணமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. தண்ணி வந்து என்ன ரேஷியோனா, ஒரு கப்பு மாவு எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு வந்து தண்ணிங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாங்க. ஸோ கொழுக்கட்டை வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்காக இதில் வந்து ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கோங்க. அது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து இதில் விட்டுருக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்ச மாவு ரெடி பண்ணுறதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து இதுதான் மெஷரிங் கப்பாக யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த கப்பில் வந்து நான் ரெண்டு கப்பு வந்து எடுத்திருக்கேங்க. இப்போ ரெண்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி காமிச்ச மணிக்கு தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்திருக்கேங்க. அதில் உப்பு போட்டிருக்கேன். அதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணுங்க. தண்ணி ஆற விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் வந்து நம்ம ஊற்றலாங்க. ஊற்றிட்டு ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி வந்து தண்ணி நமக்கு சூடாக இருக்கும், அதனால் நம்ம கையில் வந்து பிசைய முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இப்படியே கிளறுங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி பிசைங்க. ஸோ இந்த மாதிரி பிசையும் போது நமக்கு வந்து என்னென்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். ஆறாமல் கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் வந்து மாவு வந்து நமக்கு நல்லா வந்து வெந்து இது வந்து மா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் எந்த மாவுனாலும் யூஸ் பண்ணலாங்க. கடையில் வாங்கின மாவுன்னு யூஸ் பண்ணலாம். இல்லை வீட்டில் வந்து ஆல்ரெடி இடியாப்ப மாவு, புட்டு மாவு, நீங்கள் எந்த மாவு வந்து வச்சுருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சப்போஸ் வந்து நெய் வந்து வந்து உங்கள் வீட்டில் வந்து அவைலபிள் இல்லைன்னா நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸோ அதுவும் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அடுத்து வந்து மாவு பிசையும் போது ரொம்ப வந்து கட்டியாக பிசைஞ்சிடாதீங்க. கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ எவ்வளோ இதுவாக இருக்குது பாருங்கள். மாவு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். நான் உருட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி வந்து ரேஷியோங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்ன மணிக்கு ஒன்றுக்கு வந்து ஒன்றரை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா மறுபடியும் வந்து தண்ணி வந்து சுடுதண்ணி கொதிக்க வச்சு அதை வந்து போட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. பச்சை தண்ணி எந்த காரணத்தை கொண்டு ஊற்றிடாதீங்க, நமக்கு சாஃப்டாக வந்து வராதுங்க. இப்போ வந்து இது மாவு வந்து சூடாக இருக்குங்க. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஆற வச்சுட்டு கையில் வந்து லைட்டாக பிசைஞ்சிக்கலாங்க. மாவு வந்து அப்படியே வச்சிடாதீங்க, ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிருங்க. மாவு வந்து உலரக்கூடாதுங்க. ஸோ ஒரு டென் மினிட்ஸ் ஆன பிறகு நம்ம கையை வச்சு பிசைஞ்சிடலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு யூஸ் பண்ணி கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை தாங்க நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக வந்து நான் கடலைப்பருப்பு வந்து நான் மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு வேக வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த வேக வச்ச கடலைப்பருப்பு தாங்க.
இதில் வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு வந்து எடுத்துருக்கோங்க. இதுக்கு நல்லா பாகு வெல்லமாக எடுத்திருக்கேங்க. அந்த பாகு வெல்லத்தை தட்டி அதை வந்து நான் கப்பில் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ தேங்காய் போடும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து நல்லா டேஸ்ட் இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்து அதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஸோ ஏலக்காய் போடும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. ஸோ அதுக்காக வந்து ஏலக்காய் வந்து ஒரு ஆறு பீஸ் வந்து ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இதை வந்து லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரலாங்க. இப்போ பூர்ணம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறதுங்க. கடலைப்பருப்பு பூர்ணம் தாங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிச்ச பூர்ணமாக இருக்கும். நம்ம அல் எனக்கு தெரிஞ்சு கடலைப்பருப்பு, எள்ளு, தேங்காய் அந்த மூணில் தான் பூர்ணம் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது பூர்ண கொழுக்கட்டை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா முடிஞ்சால் எங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம பூர்ணம் ரெடி பண்ணுங்களையும் இப்போ லைட்டாக வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிடலாங்க. இல்லை இதை வந்து ஆல்ரெடி நமக்கு சுடுதண்ணியில் தாங்க பிசைஞ்சிருக்கோம். ஸோ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம உருண்டை போட்டு தாங்க பூர்ணம் பண்ண வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற மாவுலலாம் நம்ம வந்து உருண்டை போட்டுக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து உருண்டை போட்டாச்சுங்க. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு பாலித்தீன் சீட் எடுத்திருக்கேங்க. அதில் கீழே வந்து எண்ணெய் தடவி இருக்கேங்க. எண்ணெய் தடவிட்டு லைட்டாக வந்து நல்லா ஸோ இப்போ வந்து பாலித்தீன் சீட்டை வந்து இப்போ ரெண்டாக மடக்கிடலாங்க. மடக்கிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. சின்ன டிஃபன் பாக்ஸாக வச்சு இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா பெர்ஃபெக்டாக வந்து நமக்கு ரவுண்ட் வருங்க. இன்னொன்று வந்து ஒரு பக்கம் திக்காகவும் இன்னொரு பக்கம் தின்னாக இல்லாமல் எல்லா பக்கமும் நமக்கு ஈவனாக வந்து கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் நடுவில் வந்து பூர்ணம் வச்சுக்கலாம். பூர்ணம் வைக்கும் போது வெளியில் வராமல் கரெக்டாக சென்டரில் பார்த்து வைங்க. இன்றைக்கி வந்து நம்ம கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை தாங்க பண்ணுறோம். ஸோ பூர்ணம் வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சைடில் உள்ள மாவெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து கடலைப்பருப்பு பூர்ண கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆகிடுங்க.
ஸோ இப்போ நம்ம பூர்ணம்லாம் வச்சுட்டு வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சாச்சுங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து இட்லி பானையில் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு இட்லி பிளேட் எடுத்து அதில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி இப்போ இதை எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் வேக வைக்கலாம். வேக வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சுங்க. நமக்கு எவ்வளோ சூப்பராக வந்து வெந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா.
எள்ளு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நான் வந்து பண்ணியிருக்கேங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. வெறும் ரெண்டே பொருளை, அது நம்ம வீட்டில் இருக்க ரெண்டே பொருளை எவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கடையில் வந்து எள்ளு உருண்டை வாங்கி சாப்பிட்ருப்போங்க. அது சாப்பிடும் போதே வந்து ஒரு ஹார்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து சாஃப்டாகவே இருக்காதுங்க. இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வந்து நம்ம எடுத்தாலே வந்து உதிர்ற அளவுக்கு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நீங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே இது வந்து கொடுத்து பழகுனீங்கன்னா பசங்களுக்கு வந்து என்னென்னா இம்யூனி சிஸ்டம் வந்து நல்லா ஃபங்க்ஷன் ஆகுங்க. ஸோ இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு டெய்லி ஒரு உருண்டை வீதம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவலை வந்து நல்லா மெயின்டைன் ஆகலாங்க. அட் the same time வந்து ரத்த சோகை இந்த மாதிரி வந்து ப்ராப்ளம் எதுவுமே வந்து உங்களுக்கு வராதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம வந்து எள்ளு உருண்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இதுக்கு நான் எடுத்துக்கிட்ட எள்ளு வந்து கருப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கேங்க. இந்த எள்ளை வந்து நம்ம நல்லா ஃபஸ்ட்டு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அது எந்த ஸ்டேஜ் வரையும் வறுக்கணும்னா எள்ளு வந்து என்னன்னா ஒன்றோட ஒன்று இதுவாகி டப் டப்புன்னு ஒரு சவுண்டு வருங்க, அந்த ஸ்டேஜு. இன்னொன்று வந்து என்ன நோட் பண்ணலான்னா எள்ளோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா தெரியுங்க. அது வறுத்து வரும்போது நமக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணோம்னா தெரியும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரையும் நம்ம வறுத்துக்கலாங்க.
ஸோ எள்ளு உருண்டை பிடிக்கிறதுக்காக நான் வந்து ஆல்ரெடி வறுத்த எள்ளை வந்து மெஷர் பண்ணி வச்சுருக்கேங்க. இதில் வந்து நான் ரெண்டு கப்பு வந்து எள்ளு வந்து மெஷர் பண்ணதில் நமக்கு வந்திருக்குங்க. ஸோ ரெண்டு கப்பு எள்ளுக்கு ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் வந்து இதில் யூஸ் பண்ணுறாங்க. எள்ளுன்னு எடுத்துக்கிட்டாலே அதில் வந்து அயன் கண்டென்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி எள்ளு உருண்டை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இரும்பு சத்து எல்லாமே வந்து நமக்கு கிடச்சிருங்க. ஸோ வெல்லம் வந்து நான் பாகு வெல்லமாக எடுத்திருக்கேங்க. எடுத்து அதை வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு கப்பு வந்து நான் எள் எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ அதோட ஏலக்காய் வந்து ஒரு ஆறு பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. ஸோ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இதை வந்து அந்த சூட்டோடையே நம்ம வந்து என்ன செஞ்சிடலாம்னா உருண்டை பிடிச்சிடலாங்க. ஆற வச்சு பிடிச்சிங்கன்னா உருண்டை வந்து சரியாக வராதுங்க. ஸோ அந்த சூட்டோடையே எப்படி உருண்டை பிடிக்கலான்னு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாங்க. ஒரு டூ மினிட்ஸ் நமக்கு கிடைச்சாலே போதுங்க. ஜஸ்ட்டு நம்ம வந்து எள்ளை வறுக்கிறோம், வறுத்துட்டு அதை வந்து மிக்சியில் வந்து பவு பவுடர் பண்ணுறோம், அதுக்கப்புறம் பிடிச்சிடலாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சத்து வந்து அவ்வளோ அதிகமாக இருக்குங்க. நமக்கு செய்கிறதுக்கும் டைம் வந்து கம்மியாக தான் செலவாகும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து அந்த சூட்டோடையே வந்து உருண்டை போட்டாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து நம்ம பெருசாக வந்து எந்த பொருளுமே இதில் வந்து ஆட் பண்ணலைங்க. ஆனாலும் வந்து டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா அடுத்த தடவை வந்து அடிக்கடி செய்வீங்கங்க.
வந்து kozhukattai வந்து ஈர மாவில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை வந்து காஞ்ச அரிசியில் இப்போ திரிச்ச மாவில் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை கடை மாவு வாங்கினா அது எந்த பிராண்ட் வாங்கலாம், இந்த பிராண்ட் வாங்கினா நல்லா இருக்குமா, அது வாங்க அந்த பிராண்ட் வாங்கினா நல்லா இருக்குமா அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருக்குங்க. நீங்கள் எந்த மாவாக இருந்தாலும் இந்த மெத்தடில் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த இது டவுட்டுமே வராதுங்க. இப்போ kozhukattai பண்ணுறதுக்கு ஏ டு இசட் எல்லா டிப்ஸுமே வந்து உங்களுக்கு வீடியோக்குள்ளே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போ. நமக்கு சாஃப்டாக அமையிறதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம்னா, அதாவது மாவை வந்து லைட்டாக வந்து வறுத்துக்கணுங்க. வறுத்து அரைக்கும் போது நல்லா நமக்கு சாஃப்ட் கிடைக்குங்க. ஸோ இப்போ வந்து ஒரு ட்ரை பேன் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து மாவு போட்டிருக்கேங்க. மாவு வந்து நான் வந்து மெஷரிங் கப்பில் மூணு கப்பு போட்டிருக்கேங்க. ஸோ எதில் மாவு எடுத்திருக்கனோ அதில் தான் நான் வெல்லமும் தேங்காவும் வந்து எடுக்க போகிறேங்க. ஸோ மாவை வந்து வறுத்து செய்யும் போது நல்லா மணமாகவும் இருக்கும் kozhukattai, அட் the same time வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வந்து மாவு வந்து வறுத்துக்கோங்க. இதோட பதம் பார்த்தீங்கன்னா அப்படி கிளறும் போது வந்து சைடில் வந்து ஒட்டாமல் அப்படியே மாவு வந்து விலகி விலகி வருங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இதோட ஸ்டேஜுங்க. இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம வந்து தண்ணி கொதிக்க வச்சிடலாங்க. மாவு வந்து பிசைகிறதுக்காக தண்ணிங்க. இப்போ நான் வந்து மூணு கப்பு வந்து மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து நாலரை கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கிறேங்க. அதாவது ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோங்க.
தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து kozhukattai வந்து சாஃப்டாகிறதுக்கு இன்னொரு பொருள் வந்து ஒன்று ஆட் பண்ணுறோங்க. அது என்னன்னா நெய் வந்து ஆட் பண்ணுறோங்க. இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் போடுறேங்க. நெய் போடும் போதும் நமக்கு வந்து என்னன்னா kozhukattai வந்து சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து செகண்ட் டிப்புங்க. கொதி மா தண்ணி வந்துருச்சுங்க. ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த மாவை வந்து இதில் ஆட் பண்ணலாங்க. ஸோ ஃப்ளேம் வந்து இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸோ மாவு வந்து அப்படியே கொட்டிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு போட்டு கிளறி கிளறிக்கிட்டே அதுக்கப்புறமா வந்து மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். மொத்தமாக மாவு போட்டிங்கன்னா ரொம்ப வந்து கட்டி சேர்ந்துடும். ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பத்தலை மாவுக்கு அப்படின்னா சில அரி அரிசி வந்து என்னென்னா நல்லா வந்து தண்ணி வந்து குடிச்சு வாங்குங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணி வந்து அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க. சுடு தண்ணி வந்து கொதிக்க வச்சு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து மாவு வந்து நமக்கு நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து என்னென்னா ஆற வச்சுட்டு நம்ம கையில் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் பூர்ணம் யூஸ் பண்ணி தாங்க kozhukattai பண்ண போகிறோம். இந்த தேங்காய் பூர்ணம் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு நிறையா வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காயில் வந்து நமக்கு ஈரப்பதம் இருக்குங்க. அதனால நான் ஃபஸ்ட்டு வந்து அதை வதக்கிக்கலாம். இன்னொன்று வந்து என்னென்னா இப்படி வதக்கி பண்ணும்போது டேஸ்ட்டாகவும் இருக்குங்க பூரணம் நமக்கு. இப்போ தேங்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஏலக்காய் பொடி வந்து போட்டுடலாம். இதில் நான் வந்து ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேங்க, அதை போட்டிருக்கேன். ஏலக்காய் போடும்போது நல்லா வந்து பூரணம் வந்து நமக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேங்க. ரெண்டு கப்பு வந்து வெல்லம் போடுறேங்க. இப்போ இந்த சூட்டோடையே வெல்லம் வந்து நமக்கு நல்லா உருகி வந்துடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். ஸோ வெல்லம் வந்து நல்லா பாகு வெல்லமாக எடுத்துக்கோங்க. வெல்லத்தை வந்து நல்லா தட்டி போடுங்கங்க. சின்ன சின்ன பீஸாக நல்லா உடச்சி போட்டிங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஹீட்லேயே நமக்கு வந்து மெல்ட் ஆகி வந்துடும். சப்போஸ் வந்து நீங்கள் தண்ணி ஊற்றி இது பண்ணிங்கன்னா நமக்கு பூர்ணம் வந்து என்னன்னா வே வெந்து வரும்போது வந்து அந்த கொஞ்சம் வந்து தண்ணி வந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். அந்த வெல்லம் வந்து உருகி ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த அதனால தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி ட்ரையாகவே நீங்கள் பண்ணிங்கன்னா பூர்ணம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம பூர்ணத்தை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க.
ஸோ நம்ம மாவு வந்து கிளறி வச்ச மாவுங்க அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். எவ்வளோ இதுவாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம கை வலிக்கு கஷ்டப்பட்டு வந்து மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறேங்க. தடவிட்டு லைட்டாக மட்டும் நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா போதுங்க. இதில் வந்து kozhukattai மாவுக்கு இன்னொன்று இம்பார்ட்டன்ட் டிப் வந்து என்னென்னா மாவு வந்து ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து இலகுத்தன்மையோடு இருக்கணும். அது பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மாதிரி இருக்கணும். அதாவது கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கணும். ரொம்ப இறுகி இருந்ததுன்னா அந்த வெளியில் வைக்கிற இது வந்து kozhukattai மாவு வந்து நமக்கு வந்து எப்படி இருக்காதுன்னா சாஃப்டாக இருக்காது, ரொம்ப ஹார்டாக இருக்கும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா வந்து மாவு வந்து நல்லா என்ன செஞ்சிடலாம்னா பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப வந்து நீங்கள் அழுத்தம்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. லைட்டாக வந்து பிசைஞ்சிங்கனாலே போதுங்க. இப்போ மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பூர்ணமும் ரெடி பண்ணி பண்ணியாச்சு. kozhukattai வந்து செஞ்சிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து மாவு வந்து நம்ம உருண்டை போட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம நான் வந்து ஒரு பாலித்தீன் சீட் எடுத்திருக்கேங்க. இப்போ அதில் வந்து கீழே வந்து என்ன எண்ணெய் தடவி இருக்கேங்க. எண்ணெய் தடவிட்டு உருண்டை போட்டு ஃபஸ்ட்டு மாவு வச்சிடலாம். இந்த பாலித்தீன் சீட் பதிலாக உங்கள் வீட்டில் வந்து வாழை இலை அவைலபிள் இருந்ததுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க.
ஸோ மாவு வந்து உருண்டை போட்டாச்சுங்க. உருண்டை போட்ட பிறகு இந்த பாலித்தீன் சீட்டை ரெண்டாக மடக்கிக்கலாங்க. மடக்கிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதோட இதுனா கரெக்டாக இருக்குங்க. அந்த நமக்கு ரவுண்டு சின்ன டிஃபன் பாக்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி. ஸோ ஒரு லைட்டாக ஒரு ப்ரெஷ் ப்ரெஷர் கொடுத்தீங்கன்னா வந்து என்னாங்கன்னா நமக்கு பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப் வந்து வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா பூர்ணத்தை எடுத்து வந்து உள்ளே வச்சிடலாங்க. பூர்ணத்தை வச்சுட்டு அப்புறம் வந்து அப்படியே அந்த பாலித்தீன் ஷீட்டை வந்து அப்படியே ரெண்டாக மடக்கிடுங்க. பூர்ணம் வந்து வெளியே வராமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. வச்சுட்டு அப்படியே லைட்டாக வந்து கையில் வந்து லைட்டாக ஒரு சைடில் வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இது சின்ன சின்ன இது இந்த அது மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து சூப்பராக வருங்க. அதே மாதிரி மாவு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ மோல்டு எதுவுமே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு எவ்வளோ சூப்பராக டிசைன் போடலான்னு பாருங்கள். இப்போ எடுத்து இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி சைடாக வந்து இப்படி எடுத்து விட்டுக்கோங்க. இப்படி எடுத்து விட்டு இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே உள்ளங்கையில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை அப்படியே இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க கையை வச்சு. ஸோ எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம எந்த மோல்டுமே இல்லாமல் நம்ம கையிலேயே வந்து எவ்வளோ சூப்பராக பண்ணலான்னு பாருங்கள். நமக்கு பூர்ணம் கூட ஒன்று கூட ஒரு பிசுறு கூட வெளியில் வரலங்க. எவ்வளோ பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் ஆயிருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. எடுத்து நம்மளே வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து டிசைன் போடலான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து போட்டிங்கன்னா அந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்குங்க. சின்ன சின்னதாக வேணால் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க, பெருசாக போட்டால் பெருசாக போட்டுக்கோங்க. நமக்கு அழகாக வந்து டிசைன் வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ இதுக்கு நீங்கள் மோல்டு கடையில் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு இட்லி பிளேட் வந்து எடுத்திருக்கேங்க. அதில் வந்து நம்ம எண்ணெய் தடவிடலாம். நம்ம எண்ணெய் தடவிட்டு அப்படியே தானே வே வச்சு வேக வைக்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து இட்லி பானையில் வந்து நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா தண்ணி ஊற்றி வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம வந்து உருட்டி வச்ச கொ கொழுக்கட்டை எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம மூணு மெத்தடில் வந்து இது பண்ணியிருக்கோங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் கொடுத்த சின்ன சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் கொழுக்கட்டை வந்து அசத்துடலாங்க.
Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவே தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு அட்டகாசமான டேஸ்ட்டில் இன்றைக்கி நம்ம கொழுக்கட்டை பண்ணலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்னாலே அது வந்து கொழுக்கட்டை தாங்க. இன்றைக்கி நம்ம பூர்ண கொழுக்கட்டை பண்ண போகிறோங்க. அதுவும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக வந்து இன்றைக்கி எள்ளு யூஸ் பண்ணி எள்ளு பூர்ண கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஃபஸ்ட்டு வந்து எள்ளு எடுத்திருக்கேங்க. எள்ளு வந்து நான் கருப்பு எள்ளு தாங்க இதுக்கு யூஸ் பண்ணுறேன். அந்த எள்ளை வந்து நம்ம வறுத்தரலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கருக விடாமல் பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த எள்ளை வந்து நம்ம எது வரையும் வறு வறுக்கலாம்னா எள்ளு வறுபடும் போது எள்ளோட ஸ்மெல் வந்து நல்லா தெரியுங்க. ஸோ அந்த ஸ்டேஜ் வரையும் நம்ம வறுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அந்த நமக்கு வந்து நல்லா வந்து அந்த டப்பு டப்புங்கிற ஒரு சவுண்டு வரும் பாருங்க. எள்ளு பொரிஞ்சு வர சவுண்டு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க.
ஸோ எள்ளை வந்து நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் எடுத்துகிட்டு வந்ததை நான் மெஷரிங் கப்பில் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து நான் ஒரு கப்பு வந்து எள் எடுத்திருக்கேங்க. ஸோ வெல்லம் வந்து நான் பாகு வெல்லம் எடுத்து அதை வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. தட்டி அதையும் வந்து வந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு வந்து எள் எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த எள்ளு பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்காக ஏலக்காய் வந்து ஒரு எட்டு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த மூணையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. மிக்சி ஜாரை வந்து நல்லா தொடச்சிக்கோங்க, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நம்ம வந்து நல்லா பவுடர் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம எடுத்து வச்ச எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக பச்சரிசி வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பச்சரிசியை ஃபஸ்ட்டு வந்து நம்ம த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாங்க. இப்போ ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். ஸோ நம்ம ஊற வச்ச அரிசியை வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட கொஞ்சம் வந்து தண்ணி ஆட் பண்ணி அரைங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை வந்து எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஆட் பண்ணலாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டோங்க. இது எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு தண்ணியாக எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து என்ன செய்யலாம்னா ஸ்டவ்வில் வைக்கலாங்க. ஸ்டவ்வில் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாமுங்க. கையை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து கட்டியாக வருங்க. ஸோ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க.
இப்போ மாவு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிட்டு டூ மினிட்ஸ் வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி இது வந்து வேக வச்ச மாவு தாங்க. அதனால் நம்ம நல்லா அழுத்தி கொடு அழுத்தி பிசையணுங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் வந்து ஒரு இது மட்டும் பிசைஞ்சிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும் போது மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் சீட் எடுத்திருக்கேங்க. அந்த பாலித்தீன் சீட்டில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணியிருக்கேங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மாவில் ஃபஸ்ட்டு வந்து உருண்டை போட்டுடலாம். இப்போ வந்து உருண்டை வந்து நம்ம போட்டாச்சுங்க. இப்போ கீழே வச்சுட்டு கையில் வந்து லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி அழுத்தி விட்டுருக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து வீட்டில் உள்ள ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துட்டு இந்த பாலித்தீன் ஷீட்டை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணியாச்சு. ஃபோல்டு பண்ணிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மட்டும் இருந்தால் போதுங்க. நமக்கு எந்த வித மோல்டு வந்து தேவையில்லைங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு எவ்வளோ பெர்ஃபெக்டாக பண்ணலான்னு பாருங்கள். ஸோ பெர்ஃபெக்டாக நமக்கு வந்து ரவுண்ட் கிடச்சிருச்சிங்க. ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஸோ பூர்ணம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூன் பூர்ணம் எடுத்து அதில் வந்து நம்ம வச்சிடலாங்க. பூர்ணம் வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வைங்க.
ஸோ நம்ம நார்மலாக பண்ணுறதை விட இந்த எள்ளு பூரண கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பூர்ணம் வச்ச பிறகு அப்படியே வந்து அந்த ஷீட்டை வந்து அப்படியே ரெண்டாக வந்து மடக்கிக்கோங்க. எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். லைட்டாக வந்து கையை வச்சு அந்த விரலை வச்சு லைட்டாக வந்து அதை இது பண்ணிங்கனாலே போதும். இந்த மாதிரி லைட்டாக இது கொடுத்தீங்கன்னா அழகாக க்ளோஸ் ஆகிடுங்க. ஸோ இதுக்கு போய் நம்ம கடையில் அலைஞ்சு திரிஞ்சு வந்து மோல்டு வாங்கி தான் நம்ம kozhukattai பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இன்னொரு விதத்தில் வந்து நம்ம வந்து kozhukattai வந்து பண்ணலாங்க. இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து உருண்டை போட்டுக்கோங்க. உருண்டை போட்டுட்டு இப்போ நடுவில் வந்து இந்த மாதிரி ஒரு கேர்வாக வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூர்ணத்துலேருந்து கொஞ்சம் பூர்ணம் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ பூர்ணம் வச்சாச்சு. இதில் மெயினாக வந்து என்னென்னா பூர்ணம் வந்து வெளியில் வரக்கூடாதுங்க. ஸோ இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பூர்ணத்தை நம்ம உள்ளே வச்ச பிறகு இந்த மாதிரி வந்து ரவுண்டாக இது பண்ணிடலாங்க. ரவுண்டாக பண்ணும்போது நமக்கு வந்து பூர்ணம் வந்து வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ எவ்வளோ பெர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். ஸோ எல்லா கொழுக்கட்டையுமே வந்து நம்ம வந்து பூர்ணம் வச்சு ஸ்டஃப்பு போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து இட்லி பானையில் வந்து நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ இதை எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸில் வந்து வெந்துருங்க. டென் மினிட்ஸ் கழித்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம சூப்பராக வந்து எள்ளு பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப வந்து சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு முடிஞ்சால் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.